Students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, fourth standard first டேர்மோட சோசியல் சயின்ஸ் புக்கோட workbook answers தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் ஃபர்ஸ்ட் லெசன் ஆற்றங்கரை அரசுகள். என்ன அரசுகள்? ஆற்றங்கரை. இப்போ நம்ம கால அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரத்தில் தான் மனிதர்கள் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது நமக்கு காலங்காலமாக தெரிஞ்சது தான். அதுவும் மனிதர்கள் வந்து பழைய கற்கால மனிதர்கள், புதிய கற்கால மனிதர்கள், அப்புறம் ஒவ்வொரு காலகட்டமாக வரும்போது அந்த மனிதர்கள் எங்கே விவசாயம் பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரங்களில் தான். அதை பற்றின தகவல் தான் இங்கே கொடுத்துருக்காங்க நமக்கு காலச்சுவடி அப்படின்றதுல. ஆக்சுவலாக மூன்று இடங்களை பற்றி நமக்கு கொடு கொடுத்துருக்காங்க. நிறைய இடங்கள் வந்து ஆற்றங்கரை ஓரமாக ஆட்சிகள் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அதே மாதிரி நிறைய தகவல்களும் நிறைய தொல்லியல் சான்றுகளும் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதில் தமிழ்நாட்டில் முக்கியமான இடங்களாக கருதப்படுவது ஆதிச்சநல்லூர். இந்த ஆதிச்சநல்லூர் எந்த ஆற்றங்கரை அருகில் இருக்குன்னா தாமிரபரணி. சரிங்களா? அதாவது திருநெல்வேலிக்கு அருகில் இருக்கிற தாமிரபரணியில தான் இருக்கு இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொடுமணல். இந்த கொடுமணல் வந்து ஆற்றங்கரை, நொய்யல் ஆற்றங்கரை பகுதியில் இருக்கிறது. கீழடி வைகை ஆற்றங்கரை பகுதியில் இருக்கக்கூடிய தொல்லியல் இடங்கள் தான். இந்த இடங்கள்ல நிறைய சான்றுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த தகவல் மூலமாக தான் அக்கால மனிதர்கள் வந்து இந்த இடங்கள்ல விவசாயம் பண்ண பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த லெசனோட ஒர்க் புக்கோட எக்ஸசைஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, வளையாத செங்கோலுக்கு புகழ் பெற்றவராக திகழ்ந்த அரசர் யாருன்னா சேர மன்னர். நம்ம இதெல்லாம் புக்ஸ்லேயே இந்த டீட்டெயிலாம் பார்த்துருப்போம். இதோட ஆன்சர்ஸ் மட்டும் இதில் பாருங்க. அரிசி வளத்திற்கு பெயர் பெற்ற சோழர்களின் ஊர் எது அப்படின்னா தஞ்சாவூர். தஞ்சை தான் அரிசி வளத்திற்கு பெயர் பெற்றது. அடுத்து பாண்டிய மன்னர்கள் முத்தமிழ் மற்றும் டேஸுக்கு பெயர் பெற்றன அப்படின்னா முத்துக்கு தான் பெயர் பெற்றவர்கள். அடுத்து பல்லவர்களின் சிறப்பாக பாடலில் குறிப்பிடப்படுவது குகை கோயில். பல்லவர்கள்னாலே நிறைய குகை கோயில்ல எழுப்பியிருக்காங்க. அது குறிப்பிடத்தக்கது அப்படின்னா மாமல்லபுரம். அதுதான் நமக்கு ரொம்ப மிகப்பெரிய சான்று. அடுத்து பாருங்க, இப்பாடலில் இடம்பெற்றுள்ள மன்னர்களின் பெயர்களை எழுதுக. இந்த பாடல்ல என்னென்ன மன்னர்கள்லாம் இருந்திருக்காங்கன்னா சேரர், சோழர், பாண்டியர் மற்றும் பல்லவர்கள். இந்த நான்கு மன்னர்களை பத்தின தகவல்கள் தான் இந்த லெசன்ல நமக்கு கொஸ்டினா கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, அரசுகளின் பெயர்களை வட்டமிட்டு எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே சேரர் இருக்காரு, இங்கே பல்லவர், இங்கே சோழர், இங்கே பாண்டியர் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்க, இமயம் வரை படையெடுத்து சென்ற முதல் சேர அரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுஞ்சேரலாதன். அடுத்து பெரும்பாலான சேர நாட்டு பகுதிகள் டேஸால் சூழப்பட்டிருந்தனா உயரமான மலையால் தான். சரிங்களா? சேர நாட்டு பகுதிகள்னாலே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரணும்? உயரமான மலையால். சேரர்களின் புகழ்பெற்ற அரசுகள் அப்படின்னு சொல்றது அரசர்கள் யார் அப்படின்னா சேரன், செங்குட்டுவன், அப்புறம் இமயவரம்பன், நெடுஞ்சேரலாதன்.
அடுத்து ஆற்றங்கரை பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஆற்றங்கரை வந்து பொய்கை, அதோட தலைநகரம் என்னவா இருக்குன்னா வஞ்சி. யார் ஆண்ட பகுதி? சேரர்கள் ஆண்ட பகுதி. சேர நாட்டின் பகுதிகளாக இருந்த தமிழ்நாட்டின் தற்போதைய மாவட்டங்களின் பெயர்களை எழுதுக. இப்ப நமக்கு சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு அந்த மாதிரி வரிசையில இல்லை, ஊர் பெயர்களாக தானே இருக்கு. இப்ப அன்றைய காலங்கள்ல சேர நாட்டை ஆண்ட பகுதிகள் இன்றைக்கு என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடு, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, இதெல்லாம் சேர பகுதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, இங்க சோழ மன்னர் கொடுத்துருக்காங்களா, அவங்க அவங்கள பத்தின தகவல். இந்த ஓலைச்சுவடி மாதிரி இருக்கிறது பட்டினப்பாலை. பட்டினப்பாலை வந்து சோழர்கள் மன்னர்களை பத்தின தகவல்கள் வந்து அதிகமாக அதில் இடம்பெற்றிருக்கும். அடுத்து சோழர்களானதுனாலே காவேரி ஆறு தான். அவங்களோட தலைநகரம் உறையூர். இவர் தான் கரிகால் சோழன். இது வந்து காவேரி பூம்பட்டினம். இது என்னது? துறைமுகமாக பயன்படுத்தப்பட்டது காவேரி பூம்பட்டினம். இவங்களோட சின்னம் புலி. சரிங்களா? அடுத்து பாருங்க, பாண்டிய நாட்டிற்கு புகழ் சேர்த்தது எது அப்படின்னா முத்து தான். பாண்டிய நாட்டிற்கு பெயர் பெற்றதே முத்து. அடுத்து சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த பெருமைக்குரிய மன்னர்கள் யார் அப்படின்னா பாண்டியர்கள் தான். முதற் சங்கம், இடைச்சங்கம், மூன்றாம் சங்கம் அப்படின்னு சொல்லி சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த பெருமை வந்து பாண்டியர்களையே சாரும். கூட்டுப்படையை பாண்டிய நெடுஞ்செழியன் எதிர்கொண்ட போர்க்களம் எது அப்படின்னா தலையாலங்கானம். என்ன இடம்னா தலையாலங்கானம். அடுத்து பாண்டியர்களில் புகழ்மிக்க அரசர்களின் பெயர்களை எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். அவர் வந்து பேரே பாண்டிய நெடுஞ்செழியன் தான். அவர் தலையாலங்கானம் என்ற பகுதியை வந்து வெற்றி கொண்டதுனால அதோ அதையும் சேர்த்து அவருக்கு முன்னாடி அந்த பேரோட சேர்ந்து வந்திருக்கு. அடுத்து சிலப்பதிகார பாண்டிய நெடுஞ்செழியன். சரிங்களா? இவங்க ரெண்டு பேர் தான் மிகப்பெரிய புகழ்பெற்ற அரசர்கள். அடுத்து பாருங்க, பல்லவ மன்னரை பத்தி கொடுத்துருக்காங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மவர்மன். இது பாலாறு. அவங்களோட தலைநகரம் காஞ்சிபுரம், மகாபலிபுரம் துறைமுகம், சின்னம் வந்து நந்தி. அடுத்து பாருங்க, முற்கால பல்லவ அரசை நிறுவியவர் யாருன்னா சிவஸ்கந்தவர்மன். யாரு? சிவஸ்கந்தவர்மன். பல்லவர்களின் ஆட்சி பகுதி எவ்வாறு அழைக்கப்பட்டது? தொண்டை மண்டலம். பிற்கால பல்லவ மரபு யாருடைய ஆட்சியிலிருந்து துவங்குகிறது? சிம்ம விஷ்ணுல இருந்து தான். மாமல்லன் என்ற பட்டம் பெற்றவர் யார், ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாமல்லன் அப்படின்ற புகழ்பெற்ற பட்டம் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா நரசிம்மவர்மன் அவர்களுக்கு. அவர் சிறந்த மல்யுத்த வீரராய் திகழ்ந்ததால் இப்பட்டம் பெற்றார். எதனால மாமல்லன் பட்டம் பெற்றார்னா மல்யுத்த வீரர், இப்ப பாக்ஸிங் நம்ம சொல்றோமா, அதுதான் மல்யுத்த வீரராய் திகழ்ந்ததால் இப்பட்டம் பெற்றார். அடுத்து பாருங்க, குறுநில மன்னர்களின் பெயர்களை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு குறுநில மன்னர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஏழு பேர் இருக்காங்கன்னு தெரியும். அதுல பாருங்க, பேகன், பாரி, நெடுமுடிக்காரி, ஆய், அதியமான், நல்லி, வல்வில், ஓரி. சரிங்களா? குறுநில மன்னர்கள் வேறு எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? அதான் சொன்னோம்ல, கடையேழு வள்ளல்கள். யார் இவங்கெல்லாம்? கடையேழு வள்ளல்கள். அடுத்து உனக்கு பிடித்த குறுநில மன்னர் யார், ஏன்? எனக்கு பிடித்ததுன்னா பாரி. ஏனெனில் முல்லை கொடி படர தனது தேரை தானமாக கொடுத்தவர். முல்லை கொடிக்காக, ஒரு உயிரில்லாத ஒரு ஜீவன், ஒரு தாவரத்திற்காகவே தன்னுடைய தேரை வந்து தானமாக கொடுத்தவர் தான் யார்? இந்த பாரி. அடுத்து பாருங்க, மன்னரின் படத்தையும் பெயரையும் பொருத்தமான தொடருடன் இணைக்க.
யார் இருக்கான்னா பேகன். பேகன் என்ன பண்றாரு? மயிலுக்கு போர்வை போத்திருக்காரு. அதாவது மயிலுக்கு போர்வை கொடுத்தவர். அடுத்து பாருங்க, இது யாருன்னா வல்வில் ஓரி. வல்வில் ஓரி என்ன பண்ணியிருக்காரு? பாணர்களுக்கு ஊர்களை பரிசாக கொடுத்தவர். பாணர்கள்னா யார் அப்படின்னா இசை பாடல்களை இசைக்கக்கூடியவர்கள், இசையை இசைக்கக்கூடியவர்கள், இசை கருவிகளை வாசிக்கக்கூடியவர்கள். இவங்கள தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா பாணர்கள். அவங்களுக்கு ஊர்களை பரிசாக கொடுத்தவர் தான் யாரு? வல்வில் ஓரி. அடுத்து பாருங்க, அதியமான். அதியமான் பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவர். ஔவைக்கு என்ன கொடுத்திருக்காரு? நெல்லிக்கனி கொடுத்தவர். அடுத்து யார் இருக்கா? பாரி. பாரி தான் நம்ம பார்த்தோமே இப்ப, முல்லைக்கு தேர் கொடுத்தவர். முல்லை கொடி படருவதற்கு, முல்லை கொடி படர்ந்து வளரும்ல, அதுக்காக தனது தேரையே கொடுத்தவர் யாரு? பாரி. அடுத்து பாருங்க, பண்டைய தமிழர்களின் முக்கிய கடமையாக கருதப்பட்டது எது? விருந்தோம்பல். யார் வந்தாலும், விருந்தாளின்னு மட்டும் இல்லை, அந்த ஏரியால முன்பின் தெரியாத நபர் வந்தாலுமே அவங்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய பெருந்தன்மை யாருக்கு இருக்கு? பண்டைய தமிழர்களுக்கு இருந்தது. அதான் விருந்தோம்பல் பண்பு. சங்ககால தமிழர்களின் விருந்தோம்பலை குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா புறநானூறு தான். அதிகமா நிறைய நூல்கள் குறிப்பிட இருக்கு, ஆனா புறநானூறு அதிகமா சொல்லியிருக்கு. விருந்தினரின் வருகையை அறிவிக்கும் பறவையாக கருதப்பட்டது காகம். அடுத்து காகத்தை புகழ்ந்து பாடிய புலவர் யாருன்னா காக்கை பாடினியார். விருந்தோம்பல் குறித்து புறநானூறு கூறுவது என்ன? விருந்தோம்பல் என்பது பண்டைய தமிழர்களின் முக்கிய கடமையாக இருந்தது என்று புறநானூறு கூறுகிறது. புறநானூறு ஒரு முக்கிய கடமை அப்படின்னா விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லிட்டு எது கூறுது? புறநானூறு கூறுவது. அடுத்து சங்ககாலத்தில் பயிரிடப்பட்ட பயிர்களை டிக், அதை டிக் செய்யணும். பாருங்க, நெல் பயிரிட்டிருக்காங்க, கரும்பு, அப்புறம் சாமை, திணை, இதெல்லாம் சங்ககாலத்தில் பயிரிடப்பட்ட பயிர்கள். அடுத்து பாருங்க, நீங்கள் ஒரு நாட்டின் அரசராக இருந்தால் உங்கள் நாட்டிற்குரிய சின்னம் மற்றும் கொடி ஆகியவற்றை வரைந்து வண்ணம் தீட்டுக. நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா பாண்டிய நாட்டோட சின்னம் கொடியை வரைஞ்சிருக்கேன். நீங்கள் வந்து எந்த நாட்டோட அரசராக இருக்க இருப்பீங்களோ அதுக்குண்டான சின்னத்தையும் கொடியையும் நீங்களே கிரியேட் பண்ணி அதை வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்க, வளரறி மதிப்பீடு நம்ம கொடுத்துருக்காங்களா, அதில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? சரியான விடையை தேர்ந்தெடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள விடைத்தாளில் நிழலிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க, ரம்யா பொய்கை ஆற்றில் படகில் பயணம் செய்து பொய்கை ஆற்றங்கரையில் உள்ள தனது கிராமத்திற்கு செல்கிறாள் எனில் ரம்யாவின் கிராமம் சங்க காலத்தில் எந்த அரசின் கீழ் இருந்தது? நமக்கு தெரியும், பொய்கை ஆறுனாலே எந்த அரசர்? சேர நாட்டோட கீழே இருந்தது தான். அடுத்து சேரர்கள் குறித்த சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சேரர்களோட தலைநகரம் என்னது? வஞ்சி. அடுத்து கபிலன் ஒரு பல்லவ நாட்டு வீரர் எனில் அவர் நாட்டு கொடியில் உள்ள சின்னம் எது? நமக்கு தெரியும், பல்லவ நாட்டுனாலே நந்தி தான் அவங்களோட சின்னமா இருக்கும். அடுத்து கலையரசி தனது நாட்டின் அரசரான கரிகால் சோழனை நாட்டின் தலைநகரில் சந்திக்க விரும்புகிறாள் எனில் அவள் செல்ல வேண்டிய நகரம் எது அப்படின்னா உறையூர் தான். கரிகால் சோழன், சோழனோட தலைநகரம்னாலே உறையூர்.
தமிழரசி பட்டினப்பாலை என்னும் நூலை படித்து கொண்டிருக்கிறாள் எனில் எந்த மன்னர்களை அறிவார்? பட்டினப்பாலை பார்த்தோமா, சோழ மன்னர்களை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. அடுத்து மலர்கொடி கையில் பாண்டிய நாட்டு நாணயம் வைத்திருந்தால் எனில் எந்த அந்த நாணயத்தில் எந்த சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும்? பாண்டிய நாடுனாலே என்ன சின்னம்? மீன்கள். அப்ப இரண்டு மீன்கள் அதுல பொறிக்கப்பட்டிருக்கும். அடுத்து பாருங்க, சதீஷ் பாண்டிய நாட்டிற்கு சுற்றுலா சென்று அந்நாட்டில் சிறப்பு பெற்ற பொருளை வாங்கினார். அவர் வாங்கிய பொருள் என்னவாக இருக்கும்? பாருங்க, பாண்டிய நாட்டோட சிறப்பே நம்ம என்னன்னு பார்த்தோம், முத்துன்னு தான் பார்த்தப்போ அவர் வாங்கின பொருளும் முத்தாக தான் இருக்கும். ஆனந்தி பஞ்ச பாண்டவர் ரதங்களை பார்வையிட விரும்புகிறார் எனில் அவள் செல்ல வேண்டிய இடம் எது அப்படின்னா மகாபலிபுரம். நம்ம சொல்லுமா மகாபலிபுரம் யார் கட்டினது? பல்லவர்கள் அமைச்சது மகாபலிபுரம். அங்கதான் நிறைய குகை கோயில்கள் வந்து இருக்கு. சரியான இணையை தேர்ந்தெடுக்க கொடுத்துருக்காங்க. ஆய் அண்டிரன் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? குடியிருப்புகளை பரிசாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து சங்க காலத்தில் பெயரிடப்படாத பயிர் வகை எது அப்படின்னா கோதுமை. கோதுமை தான் சங்க காலத்துல பயிரிடப்படாத பயிர் வகை. மற்றதெல்லாம் பயிரிட்டிருக்காங்க. நெல், வரகு, கரும்பெல்லாம் அந்த காலத்திலேயே பயிரிட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்குண்டான கலரை இந்த பாக்ஸில் நீங்கள் ஷேடோ பண்ணிடுங்க. அடுத்து பாருங்க, மாத தேர்வு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை நல்லா படிச்சுக்கோங்க, என்னென்ன தகவல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கலாமா? மாணவர்கள் முதல் நாள் பார்த்த இடங்கள் யாருடைய ஆட்சி பகுதியாக இருந்தன அப்படின்னா பல்லவர்கள். அப்புறம் சுற்றுலா வழித்தடத்தில் விடுபட்ட சேரரின் ஆட்சி பகுதி எதுனா கேரளா. சுற்றுலா பயணத்தின்படி மாணவர்கள் பார்வையிட்ட ஆறுகள் எவை அப்படின்னா காவேரி, வைகை. அடுத்து எந்த சின்னம் பொறித்த மன்னரின் மணிமண்டபத்தை பார்த்தனர்? புலி சின்னம். அடுத்து மாணவர்கள் பார்த்த சுற்றுலா இடங்களை அரசுகளின் அடிப்படையில் சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க அப்படின்னா பல்லவர், சோழர், பாண்டியர் மற்றும் சேரர். இதுதான் அவங்க சுற்றுலா இடங்களாக பார்த்த வரிசை. சரிங்களா? ஓகே, இன்றைக்கு இந்த லெசன் நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த லெசனில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.